மற்ற மனுஷங்க பிறக்கிற மாதிரி தான் உன்னை கடவுள் படைச்சாருன்னு ஒத்துக்கிறதுல உனக்கு என்னையா பிரச்சனை? நான் தலையில பிறந்தேனா, தோல்ல பிறந்தேனா, காலில் பிறந்தேன்னு இந்த பிரிவினை ஏற்கனவே பிறப்புல நீங்க விதிக்கும் போது இவர் என்ன ஒரு படி மேல போறாருன்னா, நான் மனுஷனாவே பறக்கலன்றாரு. ரெண்டாவது, தன்னை யாரும் கட்டுப்படுத்த ஆள் இல்லைங்கிற நினைப்பு இருக்கு. அதானி மோடிக்கு கடவுள். ஏன்னா மோடி ஆட்சி விழுகாம பாத்துக்கிற இடத்துல தனக்கு நட்டம் வரும்னு தெரிஞ்சாலும் போய் ஒரு டிவி சேனல்ல விலைக்கு வாங்குவார். இப்போ பிரசாந்த் பூஷன் எதுக்காக அந்த பதிவு அப்படி போட்டாருன்னா, தேர்தல் அதிகாரிகள், இப்ப சண்டிகர்ல ஒரு தேர்தல் நடந்தது பாத்தீங்களா, இது போல இன்னைக்கு தேர்தல் கமிஷனர்கள் மாறிட்டாங்க. அப்போ அந்த கமிஷனர் மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தேர்தல் கமிஷனர்கள் மாறினா, ஒவ்வொரு கலெக்டரும் பயப்பட ஆரம்பிச்சா, அல்லது ஒவ்வொரு கலெக்டரும் RSS காரராக இருந்தால். இன்னொன்னு, இந்த எலெக்ஷனை பத்தி அச்சம் வருவதற்கு காரணம் இன்றைக்கு வெளிவந்திருக்கிற ஊழல். தயவு செய்து இந்த ஊழலை சாதாரணமாக எடுத்து விடாதீர்கள். இதை
இறக்குமதி பண்ணது அதானி, வாங்கினது டான்ஜெட்கோ அதிமுக காலத்துல. அப்போ இருவருக்கும் தானே பிரச்சனை இல்லைங்க, மோடி வராரு.
மோடி தான் வராரு. ஏன்னா இது சர்வதேச.
Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுற அன்னைக்கு வந்து கவுண்டிங்ல வேறு மாதிரி கொடுக்கணும், டேம்பரிங் பண்ணணும் அப்படின்னு வாய்மொழி உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ்க்கு அப்படின்னு பிரசாந்த் பூஷன் சொல்றாரு. அப்படி அதிகாரிகள் பண்ணா அவங்களுக்கு கடுமையான விளைவுகள் ஏற்படும், அவங்களுடைய பதவிகள் பறிபோக நிலை ஏற்படும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. இன்னொரு புறம் சிவில் அமைப்புகள் பெங்களூர்ல ஒரு மீட்டிங்கை போட்டு இந்த மாதிரியான டேம்பரிங் பண்ணுவதற்கு, மேனிபுலேட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத, சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிட்டே இருக்கணும், அதை நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன் இவ்வளோ அச்சப்பட வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, மக்கள் வாக்களிச்சா மட்டும் பத்தாது, முடிவுகளையே கண்காணிச்சு விஜிலண்டா இருக்க வேண்டிய, அப்பதான் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியுங்கிற நிலைமை இன்னைக்கு இருக்கு. அது வந்து நீங்க பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வந்து எல்லா டிவிலையும் பேட்டி கொடுத்துருக்காரு பாத்தீங்களா? அவர் வந்து தன்னை தேர்தல் வியூகம் வகுப்பவர் அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு நீண்ட காலம் வேலை பார்த்தார். இப்ப திடீர்னு என்ன சொல்றாருன்னா, பாஜகவுக்கு வெளியில வந்த மாதிரியும் ஒரு தோற்றம் இருந்தது. இப்ப திடீர்னு வந்து எல்லா ஊடகத்திலையும் எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி கொடுக்குறாரு. குறிப்பா அதானிக்கு சொந்தமான NDTV, அப்புறம் மற்ற பத்திரிகைகள். என்ன சொல்றாருன்னா, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும், ஏற்கனவே வந்த நம்பரை விட அதிகமான நம்பர் வாங்குவாங்க அப்படின்னு ஒரு பேட்டி கொடு. ஏன் இந்த தேவை வருது? எந்த ஊடகமும் இது நாள் வரை இல்லாத அளவுக்கு வெளிப்படையா எழுதிக்கிட்டு இருக்காங்க. பாஜக ஒவ்வொரு மாநிலமா தோக்கும்னு, யூபியில தோக்குன்னு எழுதுறாங்க, ஹரியானாவில தோக்குன்னு எழுதுறாங்க, பீகார்ல தோக்குன்னு எழுதுறாங்க, மகாராஷ்டிராவுல சாதகமான சூழல் இல்லை, கிராமப்புறங்கள்ல வாக்கு சதவீதம் வந்து இந்தியா கூட்டணிக்கு அதிகரிச்சிருக்கு, இப்படி எல்லா செய்திகள் வந்துட்டு இருக்கும்போது பிரசாந்த் கிஷோர் மட்டும் ஏன் வந்து இப்படி பேட்டி கொடுக்குறாருன்னா, அதாவது இந்த தேர்தலில் முறைகேடு செய்ய வேண்டும் என்றால் நேரடியா ஒரே பட்டன்ல பண்ண முடியாது.
இந்திய தேர்தல் அப்படி கிடையாது. அப்ப இதை செய்யணும்னா கவர்மெண்ட் மெஷினரி இந்த மாஸ்டருக்கு சாதகமா இருக்கணும். இப்போ சலாம் போடுற மாதிரியே எலெக்ஷன் ரிசல்ட்லையும் சலாம் போடணும். நீங்க எலெக்ஷன் கமிஷனோட கமிஷனர்களை நியமிக்கும் போது மோடியும் கேபினெட் அந்தஸ்தில் இருக்கிற ஒரு கேபினெட் அமைச்சரும் சேர்ந்தே நியமிச்சிட்டாங்க. காங்கிரஸ்க்கு அதை பரிசீலிக்க கூட டைம் கொடுக்கல. எதிர்கட்சின்னு ஒரே ஒரு நபர் வச்சு அதை பரிசீலிக்க கூட டைம் கொடுக்கல. நமக்கு யாருக்கும் தெரியாது இவங்க தான் வரப்போறாங்க கமிஷனர்ஸ்ன்னு தெரியாது. அவங்க வந்த பிறகு தேர்தல் நடைமுறையில் ஏற்கனவே இருந்த வெளிப்படைத்தன்மை இல்லை. நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எதுக்குன்னா எங்கேயோ எதிர்கட்சிகளுக்கு அதிகாரம் வரணுங்கிறதுக்காக. யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா மக்களுடைய வாக்கு பாதுகாக்கப்படணுமா வேணாமா? நீங்க போய் ஓட்டு போடுறீங்கங்க, பட்டன் அமுத்துறீங்க, விவிபேட்ல ஒரு பிரிண்ட் வருது, ஒரு சின்ன வருது, பார்த்துட்டு வந்துடுறீங்க. அந்த விவிபேட்டை என்னன்னு நாங்க கேட்டோம். நீங்க வந்து வெறுமனே கால்குலேட்டர்ல நம்பர் அடிச்சு ஈக்குவல் டுன்னு போட்டா நம்பர் வர மாதிரி காட்டக்கூடாது, எண்ணி பரிசோதனை பண்ணீங்கன்னா மிஷின் மேல நம்பிக்கை ஒரு மக்களுக்குன்னு கேட்டோம். உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனோம். இல்ல இல்ல நீங்க நம்புங்க, ப்ராசஸ் வெளிப்படைத்தன்மையோட இருக்கு அப்படின்னா. எதை நம்பி தெரியுமா? எங்களோட ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டும் ஒவ்வொரு பூத்துலையும் உட்காந்துட்டு இருக்காங்க, எல்லா கட்சியிலையும். இதை நம்பித்தான் இந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஃபார்ம் 17 ஒன்று கொடுப்பாங்க. அதுலதான் அந்த பூத்துல எவ்வளவு வாக்கு பதிவாயிருக்குங்கிற எண்ணிக்கை, இறுதி எண்ணிக்கை இருக்கும். இந்த ஃபார்ம் 17 தொகுத்து ஒவ்வொரு தொகுதியிலையும் இவ்வளவு வாக்கு வேட்பாளர்கள், இவ்வளவு வாக்காளர்கள் இருந்தாங்க, இவ்வளவு வாக்கு பதிவாச்சுன்னு சதவீதம் கால்குலேட் பண்ணி சொல்ல வேண்டியது தேர்தல் கமிஷனோட வேலை. இது நாள் வரைக்கும் தேர்தலில் அப்படிதான் எண்ணிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. இந்த தேர்தலில் அதை வெளியிடலை. நாங்க கேட்கிறோம், சதவீதத்தை சொல்லிட்டீங்க,
இல்லை, அது வாங்கி பெற வேண்டியது எதிர்கட்சிகளுடைய வேலை தானே.
இல்ல நீங்க அதை எப்படி முடியும்? நாங்க கேட்டிருக்கோம், நாங்க சண்டை போடுறோம், தரமாட்டேங்கிறாங்களே. இப்ப எங்க கிட்ட ஃபார்ம் 17 இருக்குங்க. இப்ப உதாரணத்துக்கு தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஏன் இது ஒரு பெரிய பதட்டமான பிரச்சனையா மாறலைன்னா, இங்க வலுவான இரண்டு கட்சிகள் பாஜகவுக்கு மாற்றா இருக்கு. அது அதிமுகவோ திமுகவோ மற்ற கூட்டணி எல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா எல்லா பூத்துலையும் இந்த ரெண்டு கூட்டணிக்குமே ஆட்கள் இருந்தாங்க. எனவே எங்க கிட்டையும் ஃபார்ம் 17 இருக்கு. ஆனா நாங்க என்ன கேட்கிறோம், இந்தியா முழுமைக்கும் இருக்கிற எல்லா தொகுதியிலும் இதே சூழலா? அதனாலதானே தேர்தல் கமிஷனை மக்கள் நம்புறாங்க. இன்னொன்னு, இந்த கட்சிகளுக்குள்ள அன்கோ வந்துட்டா, அன்கோ வந்தா நீங்க வந்து தேர்தல் முடிவை ரிக் பண்ண முடியும், திருத்தி அமைக்க முடியும், பதிவான வாக்கை திடீர்னு அதிகமா காட்ட முடியும். அப்ப நாங்க ஃபார்ம் 17 நாங்க கையில வச்சிருக்கோம். ஆனா அதை தொகுத்து கொடுக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு தேர்தல் ஆணையம் தோல்வி அடையுது. இப்போ பிரசாந்த் பூஷன் எதுக்காக அந்த பதிவு அப்படி போட்டாருன்னா, தேர்தல் அதிகாரிகள், இப்ப சண்டிகர்ல ஒரு தேர்தல் நடந்தது பாத்தீங்களா, பாஜகவுக்கு அங்க எண்ணிக்கையே கிடையாது. ஆனா பதிவான ஓட்டுகளை செல்லாதுன்னு அறிவிப்பதன் மூலமாக முடிவை மாற்றி அமைத்தார் அவரு. அப்புறம் உச்சநீதிமன்றத்துல போய் குட்டு வாங்கினாரு. இது போல இன்னைக்கு தேர்தல் கமிஷனர்கள் மாறிட்டாங்க.
அப்போ அந்த கமிஷனர் மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தேர்தல் கமிஷனர்கள் மாறினா, ஒவ்வொரு கலெக்டரும் பயப்பட ஆரம்பிச்சா, அல்லது ஒவ்வொரு கலெக்டரும் RSS காரராக இருந்தால், அப்ப அவங்க வந்து மறைமுகமாக தேர்தல் முடிவுகளை திருத்த முடியும் தானே? மொத்தமா திருத்த முடியாதுங்க, எல்லா இடத்துலையும் கண்காணிப்புக்கு ஆள் இருக்கும். ஆனா சில தொகுதிகள்ல, சில பூத்துகள்ல சில நூறு ஓட்டுகளை மட்டும் மாற்றி அமைப்பதன் மூலமாக நீங்க ரொம்ப க்ளோஸ் கால் இருக்கிற தொகுதிகள்ல வெற்றி முடிவை மாற்றி அமைக்க முடியும். அல்லது தமிழ்நாட்டுல நடந்த மாதிரி சில தொகுதி சில வாக்குகளை எண்ணாமையே, இப்ப வந்து அப்பாவு அவர் வந்து எம்எல்ஏவா இருந்தாருன்னு நமக்கு தெரியும். ஆனா அவரை எதிர்த்து ரெண்டாம் இடம் வந்து அதிமுகவை சார்ந்தவர் தான் எம்எல்ஏவா செயல்பட்டாரு. நீதிமன்றத்துல போய் எண்ணுங்க எண்ணுங்கன்னு சொல்லி கூட அந்த அவருடைய அதிகாரம் அந்த எம்எல்ஏ பதவி முடிகிற வரைக்கும் அந்த முடிவு வெளியிடப்படல. அதுக்கு பிறகு நமக்கு வந்து அந்த முடிவு வெளியிட்டாங்க. அப்பாவு எம்எல்ஏவாவே இல்லை, ஆனா அந்த ரிசல்ட் நமக்கு இப்பதான் தெரியும். இது மாதிரி இந்தியா முழுமைக்கும் சூழல் மாறக்கூடாதுன்னா அந்த ரிட்டர்னிங் ஆபீசர்கள், அந்த மாவட்ட கலெக்டர்கள் ஒழுங்கா நடந்துக்கணும்.
இல்லை, எதுலையாவது ஒண்ணுல தானே பிரச்சனை இருக்க முடியும். ஒன்னா இவிஎம் மிஷின்ல பிரச்சனை இருக்கணும், அல்லது தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுற நாள் அன்னைக்கு இந்த மாதிரியான ஆபீசர்ஸ் வந்து ஒழுங்கா செயல்படணும், எதுவும் மறைக்கக்கூடாது அப்படின்னு இருக்கணும். எல்லாத்துலயுமே பிரச்சனைகள் தான் இருக்கா?
இல்ல, எல்லாத்துலயுமே பிரச்சனைக்கான ஓட்டம் இருக்கு. ஆனா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரச்சனைய ஒட்டுமொத்த சிஸ்டம் காரணமா நம்மளால தீர்க்க முடியும். அதாவது எப்படின்னா, நீங்க வந்து ஒரு மிஷினை மேனிப்புலேட் பண்ண முடியும்னு ஏற்கனவே அதிக பல என்ஜினியர்ஸ் சொல்லிட்டாங்க. ஆனா அதை மேனிப்புலேட் பண்ண முடியாததுக்கு முக்கியமான காரணம், பண்ண முடியாதுன்னு நம்புறதுக்கு முக்கியமான காரணம், அதை சீல் வச்சு ஒரு ஸ்ட்ராங் ரூம்ல அடைச்சு சுத்திலையும் சிசிடிவி கேமரா வச்சு நம்ம பாத்துக்கிறோம், சரிங்களா? ரெண்டாவது, விவிபேட்ல அந்த அந்த நம்ம அடிச்ச ஒவ்வொரு முடிவுக்கான பதிவும் அதுல விழுந்திருக்கு, எல்லாருமே தனித்தனியா பார்த்துருக்கோம். இதை செக் பண்ணிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ரேண்டமா எடுத்து செக் பண்ண போறோங்கிறதுனால நம்மளால இந்த நம்பர் பொருந்தலைன்னா இந்த முடிவுகளை வந்து மீண்டும் மறுவாக்குப்பதிவு இதெல்லாம் கேட்க முடியுங்கிற ஒரு சாத்தியம் இருக்கு. ஆனா இதெல்லாம் எப்பன்னா சுத்தி இருக்கிற அதிகாரிகள் நடுநிலையா செயல்படுவாங்க, அரசியல் கட்சிகள் விழிப்போட இருப்பாங்க, இந்த சிஸ்டம் எல்லாமே எதுவும் ரிப்பேர் ஆகாம செயல்படும். இதெல்லாம் சம்மந்தப்பட்டது தானே. அதே மாதிரி தபால் ஓட்டுகள் என்கிற இடத்துல அது எழுதப்பட்ட ஓட்டு தான், அது வந்து பேப்பர் ஓட்டு தான். அந்த ஓட்டை பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள், சரியா எண்ணுவாங்க. இதெல்லாம் சேர்ந்ததுதான். இதுல எந்த இடத்துல ஓட்டை விழுந்தாலும் இந்த பிரச்சனை இங்கே வந்து மேனிப்புலேஷனுக்கான பிரச்சனை இருக்கு. ஓட்டை விழுகாதுங்கிற நம்பிக்கை தேர்தல் ஆணையம் சட்டப்படி செய்யணும். ஆனா தேர்தல் ஆணையத்து மேல் நம்பிக்கை வருகிற விதமாக ஏன் ஃபார்ம் 17 வெளியிடலைங்கிற கேள்வி அங்கதான் வருது.
கட்சிகள் கையில அந்த லிஸ்ட் இருக்கு, ஆனா தொகுக்க முடியாது எங்களால. நாங்க எல்லா ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு கட்சி பெரிய கட்சி, அங்கங்க ஃபார்ம் 17 வாங்கியிருப்பாங்க, கையில இருக்கும். ஆனா இதை தொகுத்து வெளியிட்டாதானே பொதுமக்களுக்கு தெரியும். இங்க கட்சிகளுக்கு ஜனநாயகம் தேவையில்ல, பொதுமக்களுக்கு தான் ஜனநாயகம் தேவை. அதை புரிஞ்சுக்குங்க. கட்சிகளுக்கு மட்டுமே ஜனநாயகம் போதும், கட்சிகள் மட்டுமே அன்கோ போட்டுக்கிட்டு வேலை பார்க்கலாம்ங்கிறது அல்ல. வாக்களிக்கிற மக்களுக்கு வெளிப்படைத்தன்மை இருக்கணுமா வேணாமா? இப்ப நீங்க இந்த கர்நாடகாவில் நடந்திருக்கிற அந்த கூட்டத்துல தேவசகாயம் பேசுறாரு. நான் வந்து எமர்ஜென்சிக்கு பிறகு எலெக்ஷன்ல நான் ஆபீசரா இருந்தேன். எமர்ஜென்சிக்கு பிறகு மக்கள்கிட்ட ஜனநாயகத்தை பாதுகாக்கணுங்கிற உணர்வு இருந்தது, அதிகாரிகள் கிட்ட இருந்ததுன்றாரு. ஆனா இப்ப என்ன நிலைமைனா, இன்னைக்கு எமர்ஜென்சி அறிவிக்கப்படலை. அதிகாரிகள், நீதிபதிகள், இந்த அரசாங்கத்தை செயல்படுத்துகிற ஒவ்வொருவரும் RSS அமைப்பும் பாஜகவும் ஒண்ணு பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க, அல்லது மிரட்டி பணியை வச்சிருக்காங்க, அல்லது அங்க அமைப்பின் உறுப்பினரா இருக்காங்க. இவர்கள் செய்கிற சித்து விளையாட்டை எமர்ஜென்சியை போல நம்மளால வெளிப்படையா தெரிஞ்சுக்க முடியல. எமர்ஜென்சி காலத்துல கூட இத்தனை செயல்பாட்டாளர்கள் சிறைக்குள்ள கொடூரமான முறையில இவ்வளவு சித்திரவதைகள் அனுபவிச்சிருப்பாங்களான்னு ஒப்பிட்டு பேச முடியல. ஏன்னா அந்த காலத்தை விட இது வேறு விதமான ஒரு நெருக்கடியான சூழலா இருக்கு. ஊடகங்கள் இவ்வளவு விலை போச்சா எமர்ஜென்சி காலத்துல? இன்னைக்கு ஊடகங்கள் கேள்வி எழுப்ப மாட்டேங்குது. இன்னைக்கு கூட ரெண்டு விதமான முறைகேடு. ஒண்ணு, எலெக்ஷன் கமிஷனை பார்த்து ஊடகம் கேள்வி எழுப்பணும், எழுப்பல. இன்னொன்னு, இதே காலகட்டத்தில் நடக்கிற பிரதமர் மோடியுடைய பேச்சுக்கள், ரொம்ப தரந்தாழ்ந்த பேச்சுக்கள், இதையும் கேள்வி எழுப்பல. அப்ப தேர்தல் நடைமுறையில மக்களுக்கு தகவல் சொல்ல வேண்டிய ஊடகங்கள் ரெண்டு முக்கியமான பெரும் பிரச்சனையை பேச மாட்டேங்குது, கொதிக்க மாட்டேங்குது. அப்ப இது வந்து எமர்ஜென்சியோட ஆபத்தான காலம். மக்களை வந்து கண்ணை மூட, அதாவது வெளிச்சத்திலேயே வந்து அவங்க கண்ணை கட்டுறாங்க. இப்ப எதிர்கட்சிகள் தவிர வேற இன்னைக்கு பேச ஆள் இல்லைங்கிற நிலைமை தான் நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, மோடியே தன்னை வந்து பிரம்மாத்மானாலதான் நான் படைக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? நான் வந்து ஒரு பயாலஜிக்கல் ஃபேக்டர் கிடையாது, நான் பயாலஜிக்கலான ஒரு ஹியூமன் கிடையாது அப்படின்னு அவரே தன்னையே வந்து சொல்லிக்கிறாருல்ல.
அது வந்து சர்வாதிகாரத்தோட உச்சம். சர்வாதிகாரிகள் என்ன ஆவாங்கன்னா, அவங்க வந்து தன்னை, அதாவது அது சுய மோகம்னு சொல்லுவாங்க, தன்னை மோகித்து மோகித்து, இந்த நார்சிசம்னு சொல்லுவாங்க, தன்னை மோகித்து மோகித்து ஒரு கட்டத்துல வந்து ஒரு உச்சத்துக்கு போயிடுவாங்க. இப்ப உதாரணத்துக்கு சம்பித் பத்ரான்னு ஒருத்தர் வந்து ஒடிசாவுல மக்கள், அவர் ஒடிசாவை சேர்ந்தவர், எலெக்ஷன்ல பங்கெடுக்கிறாரு. மக்கள்கிட்ட போய் என்ன சொல்றாருன்னா, மக்கள் வந்து மோடிய நேசிக்கிறாங்களாம், மக்கள் மட்டும் இல்ல, பூரி ஜெகநாதரான கடவுளே மோடியின் பக்தரா இருக்காராம் அப்படி சொல்லிட்டாரு. மக்கள் கொதிச்சுட்டாங்க. ஆனா அதை சொல்ற அந்த தைரியம் அவருக்கு எங்கிருந்து வருதுன்னா, அப்படி சொன்னாதான் மோடிக்கு பிடிக்கும்.
நீங்க கடவுள், உங்களை வீழ்த்த யாருமே இல்லை, எதிர்க்க உங்களுக்கு எதிரியே இல்லை, நீங்க செய்யறதுல மாதம் மும்மாறி பொழிகிறது, மக்கள் சிறப்பா இருக்காங்க, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஏதோ ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக தான் கடவுள் என்ன இந்த பூமியில படைச்சிருக்காரு.
அதாவது கடவுள் படைத்தார் என்று பொதுவாக நம்புவது மக்களோட நம்பிக்கை, நம்ம அதுக்குள்ள போல. ஆனா தானே கடவுள் என்று நம்புகிறவர் தான் தான் மனித பிறவியாக மற்ற மனுஷங்க பிறக்கிற மாதிரி தான் உன்னை கடவுள் படைச்சாருன்னு ஒத்துக்கிறதுல உனக்கு என்னையா பிரச்சனை? நான் தான் கேட்கிறேன். எல்லா மனுஷனும் எப்படி பிறந்தானோ அப்படிதான் நீயும் பிறந்தேன்னு ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? நான் தலையில பிறந்தேன், நான் தோல்ல பிறந்தேன், நான் காலில் பிறந்தேன்னு இந்த பிரிவினை ஏற்கனவே பிறப்புல நீங்க விதிக்கும் போது இவர் என்ன ஒரு படி மேல போறாருன்னா, நான் மனுஷனாவே பிறக்கலன்றாரு. மனிதர்கள் பிறக்கிற விதத்தில் நான் பிறக்கலன்றாரு. ஐயோ, இது வந்து உனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை அல்லது ஒரு ஒரு அதீதமான சுய மோகத்தோட வெளிப்பாடு. இவர் பிரதமரா இருக்கிறதோட ஆபத்தே இதுதான்ற நானு. இவருக்கு சுத்தி இருக்கிற இப்ப அதானி முக்கியமானவரா தெரிவாரு, அம்பானி முக்கியமானவரா தெரிவாரு, இவரை புகழ்ந்து இவருக்கு காசு அள்ளி கொடுக்குறவங்க முக்கியமானவங்களா தெரிவாங்க. ஆனா அன்றாடம் வாழ்க்கை பாட்டுக்கே போராடிட்டு இருக்கிற 200 ரூபாய் 500 ரூபாய் கூலியோட வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களை பார்க்கவே மாட்டாருங்க இவரு. அவ்வளவு பெரிய படைப்புனா கொரோனா காலத்துல சாதாரண மக்கள் தெரு தெருவா நடந்த போது இவரு அவ்வளவுதான், இவரு உயிரே கடவுள் பரமாத்மா கொடுத்தது இல்ல. அப்புறம் ஏன் வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு மயிலுக்கு தீனி போட்டு இருந்தாரு? வெளில வரணும்ல. மக்கள்லாம் வந்து தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால ஊரடங்கு ஊரடங்குன்னு சொல்லும்போது மோடி என்னவா இருந்தாரு நீங்க பாருங்க. தயவு செஞ்சு இந்த பிரதமர் மோடியுடைய இந்த பேச்சு ரெண்டு விதமான ஆபத்தை காட்டுது. ஒண்ணு, நான் சாமானிய மனிதன் இல்லை என்று சொல்லி அந்த மக்களோட வாழ்க்கையிலிருந்து தனக்கு ஏதோ ஒரு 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 உன்னதமான இடம் இருக்கு. ரெண்டாவது, தன்னை யாரும் கட்டுப்படுத்த ஆள் இல்லைங்கிற நினைப்பு இருக்கு அவருக்கு. கடவுளே சிறப்பா படைச்சாருன்னு சொன்னா என்னை கேள்வி கேட்க யாருமே இல்லைங்கிறது இருக்கு அதுல. இது ரெண்டுமே நல்லது இல்லை.
இல்ல, ஒரு பக்கம் அவரை வீழ்த்துவோம்னு எதிர்கட்சிகள் சொல்றீங்க. இப்போ ராகுல் காந்தியா இருக்கட்டும், பிரசாந்த் பூஷனா இருக்கட்டும், இருவருமே வந்து எச்சரிக்கை கொடுக்குறாங்க, அடுத்து நாங்க தான் வரப்போறோம், இதை அதிகாரிகள் எச்சரிக்கையா இருக்கணும்ன்றாங்க. ஒரு பக்கம் ப சிதம்பரம் சொல்றாரு, எதிர்கட்சி தலைவராக யார் இருக்க போறாங்கன்னு அவங்களுக்குள்ளேயே போட்டி இருக்க போகுது மோடிக்கும் அமித்ஷாக்கும் அப்படின்றாங்க. இவ்வளவு கான்பிடன்ஸா இருக்கிறவங்க இன்னொரு பக்கம் அச்சத்தையும் வெளிப்படுத்துறீங்க இல்லையா?
இல்ல இது இங்க வந்து வெற்றிங்கிறது கட்சிகளுக்கு இருக்கக்கூடாது, மக்களுக்கு இருக்கணுங்கிறதுனாலதான் இவ்வளவு கேள்வியே. நீங்க மக்கள் வாக்களிச்சிருக்காங்க, அந்த வாக்கு தீர்ப்பு உண்மையாக வெளியில வரணும். மற்றபடி வந்து இப்ப நாங்கெல்லாம் கோலிஷன் வச்சிருக்கோம், பல கட்சிகள் சேர்ந்து அதிகாரத்துக்கு வர போறோங்கிற அந்த அதிகாரம் பத்தினது இல்லை. தேர்தல் முறையை இன்னைக்கு சிதைக்க விட்டுட்டா நாளைக்கு இந்த தேர்தல் முறையை மக்கள் எப்படி நம்புவாங்க? இன்னொன்னு, இந்த எலெக்ஷனை பத்தி அச்சம் வருவதற்கு காரணம் இன்றைக்கு வெளிவந்திருக்கிற ஊழல். தயவு செய்து இந்த ஊழலை சாதாரணமாக எடுத்து விடாதீர்கள். தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு உயர் கட்டணம், மின் கட்டணத்தை செலுத்துறாங்கன்னா இன்றைக்கு வெளிவந்திருக்கிற ஊழல், இன்னைக்கு ஊடகங்கள் பேசல, நாம பேச வேண்டியிருக்கு. இந்த ஊழலுடைய அதீதமான அளவு இப்ப அதானிங்கிற ஒரு நபருங்க, அவரு இந்தோனேஷியாவில இருந்து நிலக்கரி வாங்குறாரு. நிலக்கரி தரம் குறைந்த நிலக்கரி, அதை $28 $22ன்னு ரொம்ப குறைந்த விலைக்கு வாங்குறாரு. வாங்கிட்டு கப்பல்ல அதை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வராங்க. கொண்டு வரும்போதே சிங்கப்பூர்ல வேற ஒரு கம்பெனி பேர்ல அந்த இன்வாய்ஸை மாத்துறாங்க. அதுல அந்த நிலக்கரியுடைய தரத்தை உயர்த்தி காட்டுறாங்க. அதற்கு பிறகு இந்தியாவுக்கு வரும்போது இன்னொரு இன்வாய்ஸை மாத்துறாங்க. அதுல நிலக்கரி உயர்தரமான கிட்டத்தட்ட முதல் தரத்துக்கு நிகரான நிலக்கரின்னு மாத்துறாங்க, நம்பர் மாத்தி காட்டுறாங்க. அதை தமிழ்நாட்டு மின்சார வாரியத்துக்கிட்ட வித்திருக்காங்க. எடப்பாடியும் மோடியும் கூட்டணி. தமிழ்நாட்டு மின்சார வாரியம் தரமில்லாத நிலக்கரியை தரமான நிலக்கரியாக வாங்குது. இந்த ரெண்டையுமே இன்வாய்ஸ் செக் பண்ணி பார்க்கும்போது Singapore invoice, Indonesia invoice, Virgin Island invoice, அப்புறம் முத்ரா துறைமுகத்துக்குள்ள நுழைந்த இன்வாய்ஸ். இது
இறக்குமதி பண்ணது அதானி, வாங்கினது டான்ஜெட்கோ அதிமுக காலத்துல. அப்போ இருவருக்கும் தானே பிரச்சனை இல்லைங்க, மோடி வராரு.
மோடி தான் வராரு. ஏன்னா இது சர்வதேச அளவில் நடந்த வர்த்தகம். சர்வதேச வர்த்தகத்துல என்ன பொருள் இறக்குமதி ஆகுது, என்ன பொருள் ஏற்றுமதி ஆகுது, எந்த நாட்டுக்கு நாடு இடையில ஒப்பந்தம்ங்கிறத முழுக்க முழுக்க ஒன்றிய ஆட்சி தான் கண்காணிக்குது. இது ஏதோ இந்தியாவுக்குள்ளேயே எடுக்கப்பட்ட நிலக்கரி இந்தியாவில் இன்னொரு பக்கம் வாங்கப்படுறது இல்லை. இப்போ இந்த அதானி செஞ்சிருக்கிற இந்த ஊழல் இருக்கு பாருங்க, இதுல வந்து நமக்கு தெரிய வந்திருக்கிற அளவு சும்மா சில ஒரு 26ல இருந்து 32 அந்த டிரான்சாக்ஷன், அதுல மட்டுமே 3000 கோடி ரூபாய் இழப்புன்றாங்க. இந்த காலகட்டத்துல டான்ஜெட்கோ கிட்ட காசு கிடையாது. நாம வங்கியில கடன் வாங்கியிருக்கோம், மார்க்கெட்ல கடன் வாங்கியிருக்கோம். மார்க்கெட்ல கடன் வாங்கி இந்த பொருளை நீங்க வந்து இந்த நிலக்கரி நீங்க வாங்கும்போது இந்த கடனுக்கு வட்டியும் சேர்த்து தமிழ்நாட்டு மக்கள் கட்டுறாங்க. நீங்க உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் கடன் தருவேன், கடனை ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும், இப்படி எல்லாம் சொல்லும்போது நாம என்ன நினைச்சோம், ஒன்றிய ஆட்சி தன்னோட கையில் அதிகாரத்தை எடுத்துக்க பாக்குது. வெறும் அதிகாரத்தை எடுத்துக்கல, மாநில மக்கள் எவ்வளவு ரூபாய் மின்சாரத்துக்கு கட்டணம் செலுத்தணுங்கிறத தீர்மானிக்கிற இடத்துல ஒன்றிய ஆட்சியை விட்டா ஒன்றிய ஆட்சி அதானிக்கு அள்ளி கொடுக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. இதை வந்து வெளிப்படுத்தவே இல்லை எடப்பாடி. இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி அதை கண்டிக்கவோ பேசவோ மாட்டாரு, இனிமேலும் பேச மாட்டாரு. இந்த முறைகேடு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்கள் மேல நடந்திருக்கு. நான் என்ன கேட்கிறேன், அதானிங்கிற ஒரு நபரை 10 ஆண்டுகள்ல உலகத்தின் 2வது பணக்காரராக மாற்ற முடிந்த மோடி அதானிக்கு கடவுள் தான். அதானி மோடிக்கு கடவுள். ஏன்னா மோடி ஆட்சி விழுகாம பாத்துக்கிற இடத்துல தனக்கு நட்டம் வரும்னு தெரிஞ்சாலும் போய் ஒரு டிவி சேனல்ல விலைக்கு வாங்குவாரு. எத்தனை கட்சிகளோட எம்எல்ஏக்களை கட்சி மாற காசு கொடுத்தாருன்னு தெரியாது. கோவால ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு அவங்க ஆட்சி அமைச்சாங்க. மத்திய பிரதேசத்துல எதிர்கட்சியாக இருந்தவர்கள் திடீரென ஆட்சி அமைத்தார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் பாஜக தோல்வி அடைந்தது, ஆனால் ஆட்சியில் இன்றைக்கு பாஜக இருக்கிறது என்று இந்த கதை எந்த மாநிலத்திலும் இல்லாம இல்லை. இதெல்லாம் அதானி காசு கொடுக்காம நடக்குமான்னு நான் கேட்கிறேன்.
சில சின்ன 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 முதலாளிகள் சேர்ந்து எலக்டோரல் பாண்ட்ல காசு கொடுத்ததே 8,000 கோடி ரூபாய் பாஜகவுடைய மடிக்கு கீழே இருக்குன்னா, ஒரே ஒரு ரயில்ல 4 கோடி ரூபாயை கடத்திட்டு வந்து இன்னைக்கு SR சேகரும் கேசவ விநாயகமும் இன்னைக்கு ஊழல் தடுப்பு பிரிவால விசாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, இப்போ நீங்க 8,000 கோடி ரூபாய் பணத்தை எலக்டோரல் பாண்டு ஊழல் மூலமா திரட்டின இந்த பாஜக அதானிக்கு மட்டும் எத்தனை ஆயிரம் கோடிகள் சலுகை செய்திருக்கும்? ஆட்சி மாறினாதானே விசாரிக்க முடியும்.
இல்லை, இப்போ அதிமுக ஆட்சி காலத்துல வாங்கப்பட்ட நிலக்கரி திமுக ஆட்சிக்கு வந்தது. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அம்பலப்படுத்திருக்கலாம் இல்லையா?
இல்லைங்க, இந்த டாக்குமெண்டே இப்பதான் வெளியில வந்திருக்கு. OCCRPங்கிற ஒரு சர்வதேச, ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, இந்தோனேசியாவுல வாங்கின நிலக்கரி இதுதான் என்று எரித்த பிறகு நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? கையில டாக்குமெண்ட் தானே பேசும். நிலக்கரியை வாங்குறீங்க, எரிச்சிடுறீங்க, காற்றுல மாசு அளவு அதிகரிக்குது, அதுக்கு அந்த சுற்றுச்சூழல் கேட்டுக்கும் மக்கள் தான் விலை கொடுக்குறாங்க, அது வேற. இது எல்லாமே தமிழ்நாட்டின் தலை மீது, தலை விதியின் மீது எழுதப்பட்ட ஊழல். ஆனா இதை விசாரிக்க டாக்குமெண்ட் வரணும், சர்வதேச அளவுல இதுக்கான விசாரணை வேணும். விர்ஜின் ஐலாண்டுக்கு யார் அனுப்புவீங்க? நீங்க ஒரு ஜான்லின் ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி பேரெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா அங்கங்க கம்பெனிஸ் வந்து விலைக்கு வாங்கி அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள் கிட்ட நான் இதை வாங்கினேன், இதை டிரான்சாக்ட் பண்ணேன், இவ்வளவு கடன் கொடுக்குறேன், இவ்வளவு வட்டி வாங்கியிருக்கேன், இல்லை இவ்வளவு வந்து நான் வந்து வரி கட்டுறேன், இந்த மாதிரி கணக்கு வழக்குகள் அங்கங்க சப்மிட் பண்றதை தொகுத்து நமக்கு எடுத்து கொடுக்கும்போது தான் நடந்திருக்கிற ஊழல் பிரம்மாண்டமானது. $20 வாங்கி $90 வித்தா ஒரு வேலையும் செய்யாம ஒருத்தன் $70 சம்பாதிச்சிருக்கான். அந்த சுரங்கத்துல போய் கஷ்டப்பட்டு போற வெட்டி எடுத்தவனே அவ்வளவு சம்பாதிச்சிருக்க மாட்டான். ஏன்னா அவன் $20 தான் அதை விற்கிறான். நீங்க வெறுமனே வந்து டாக்குமெண்ட்டை மேனிப்புலேட் பண்றது மூலமா $70 இந்த பணம் மக்களிடமிருந்து திருடப்பட்ட பணம். அதே அதானி ஏதோ கிரீன் எனர்ஜி தயாரிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் இன்வெஸ்ட் பண்றாரு. அவருக்கு வெளிநாட்டுல இருந்து காசு வருது, ஏதோ வெளிநாட்டு முதலீடு மாதிரி காட்டுறாங்க. அந்த காசு இப்படி முறைகேடாக திரட்டின பணம். இதை விசாரிக்கணுங்கிறப்போ செபி இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கல. உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு செபியை விசாரிங்கன்னு, இன்னைக்கு வரைக்கும் அதை விசாரிச்சுக்கிட்டே இருக்கு. எத்தனை ஆண்டுகள் விசாரிப்பீர்கள்? இதுக்கெல்லாம் யாரு வட்டி கட்டுறது? இது இந்த பணமும் LIC இருந்து வாங்கின பணம், ஸ்டேட் பேங்க் கிட்ட இருந்து வாங்கின பணங்கிறது தான் இருக்கிறதுலயே பெரிய கேலி கூத்து. இவ்வளவு பெரிய முறைகேடு, கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்புங்கிறது ஊதி பெரிதாக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம பொது சொத்துக்கள் கைமாற்றப்பட்டிருக்கு. இந்த ஒரே ஒரு ஊழல்லையே இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஊழலை மோடி செஞ்சிருக்காருன்னா அவரு தேர்தலை விலைக்கு வாங்காம இருப்பாரா? தேர்தலை ரிக் பண்ணாம இருப்பாரா? எதிர்கட்சிகளுடைய பணம் முழுக்க முழுக்க முடக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். IT raid, அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பல பேருக்கு டொனேஷன் கொடுத்தா டொனேஷன் கொடுத்தவங்க மேல ரெய்டு அனுப்பிச்சிருக்காங்க. எனவே டொனேஷன் வாங்க முடியாது. எதிர்கட்சிகளோட நெருக்கடி ரொம்ப பெரிய நெருக்கடியா இருக்கு. அப்ப இந்த தேர்தல் பணமயமாக்கப்பட்ட தேர்தல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் போராடுவதற்கு சிறைக்கு அனுப்பப்படுறாங்க எதிர்கட்சி தலைவர்கள். ஆளுங்கட்சியில சேர்ந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. தேர்தல் கமிஷன் இந்த கேள்வி கேட்கறது கிடையாது. அப்ப முழுக்க முழுக்க மக்கள் கைவிடப்பட்டு தனித்து விடப்பட்ட நிலைமையில இருக்காங்க. நீங்க இந்த நிலைமையில எதிர்கட்சிகள் மக்களை அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வித்தவுட் பீப்புள் சப்போர்ட் இந்த எலெக்ஷன்ல வெற்றி சாத்தியம் கிடையாது. விஜிலன்ஸ் வந்து சாதாரணமா ஏதோ கட்சிகள் கிட்ட இருந்தா மட்டும் பத்தாது. பொதுமக்களுக்கு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற முக்கியமான தேர்தல் இது என்கிற உணர்வு இருக்கு. அந்த உணர்வுக்கு வேற வழியே கிடையாது.
மக்களே அதிகாரிகளா மாறணும்.
அதிகாரிகளுக்கு மக்கள் கேள்வி கேட்பாங்க. மக்கள் வெகுண்டெழுந்தா நம்ம மக்கள் வரி பணத்துல சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம். இந்த அதிகாரிகளுக்கு நம்ம வந்து யாருக்கு விசுவாசமா இருக்கணும்னா சாமானிய மக்களுக்கு. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஓட்டு போட்டுட்டு முழுக்க முழுக்க இந்த அதிகாரிகளை நம்பிட்டு இருக்காங்க மக்கள். அவங்க ஆட்சியை பார்த்துப்பாங்க, நாம வந்து நம்ம பிரதிநிதி அனுப்பிச்சிட்டோம், நமக்காக அவர் பேசுவார் நம்பிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இப்படி சொல்லிக்கிட்டே மறைமுகமாக வேறொரு சர்வாதிகாரம் இங்க நடக்குதுன்னு மக்கள் உணர ஆரம்பிச்சா இந்த தேர்தல் முறையும் இந்த ஜனநாயகமும் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இருக்காது. இதை தயவு செஞ்சு அதிகாரிகள் புரிஞ்சுக்கணும். அதிகாரிகள் புரிந்து கொள்ளாவிட்டால் நீங்க வந்து வேற வழியே கிடையாதுங்க. ஒண்ணு கோலிஷன் சேர்றோம், நாங்க கூட்டணியா சேர்ந்து நிக்கிறோம், இதெல்லாம் தனி. ஆனா நீங்க எமர்ஜென்சி காலத்துல எந்த செட்டப்பும் இல்லைதான். ஆனா அதனால மக்களை ஏமாத்த முடிஞ்சுதா? அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ. மக்கள் போராட்டங்களை உங்களால ஒடுக்க முடிஞ்சுதா? மக்களோட எதிர்ப்புணர்வு உங்களால குறைக்க முடிஞ்சுதா? அதாவது ஜனநாயகத்தை மறுக்க மறுக்க மக்கள் ஜனநாயகத்தை மாற்றி அமைப்பார்கள், அதுக்கு தயாராயிடுவாங்க. அதை ஒரு எச்சரிக்கையா சொல்ல வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு நல்ல முன்னுதாரணம் என்னன்னா, நம்ம ஒரு கூட்டணியாக ஒரு நீண்ட காலம் தொடர்ந்து செயல்பட்டு ஒரு விஜிலன்ஸ் இருக்கு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி வந்து பேட்டி கொடுக்குறாரு, தேர்தல் முறையை வந்து நம்ப முடியலன்னு. இன்னைக்கு அந்த எடப்பாடி பழனிசாமி தேர்தல் அந்த விவிபேட்டை எண்ணுங்கிற வழக்கு நடந்தப்ப கூட வாயை திறக்கல. தேர்தல் கமிஷனரை நியமனத்துல எந்த கண்டனமும் சொல்லல. சட்டத்தை மோடி போட்டப்ப அதிமுக அதை கண்டிக்கல. அதாவது இசிஐ எலெக்ஷன் கமிஷனர்களை நியமிக்கிறதுல மோடியே விருப்பத்துக்கு நியமிச்சுக்கலாம்னு ஒரு சட்டம் வந்தது. அதை எடப்பாடி பழனிசாமி கண்டிச்சாரா? இந்நேரம் அதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்க முடியல எடப்பாடி பழனிசாமி. இப்போ அதிமுகங்கிற ஒரு கட்சி இப்படி இருக்கு நிலைமை. ஆனா இன்றைக்கு இந்த ஒரு அணியாக சேர்ந்து நின்ற காரணத்தினால இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிமுக உட்பட நிம்மதி பெருமூச்சு மூடுற அளவுக்கு நாங்க நிலைமையை வச்சிருக்கோம். அவங்க புரிஞ்சுக்கணும்.
இந்த நிலக்கரி ஊழல்ல வந்து ஏற்கனவே திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு, பொறுப்பேற்ற உடனே வந்து செந்தில் பாலாஜி ஒரு விஷயம் மேற்கோள் காட்டியிருந்தாரு.
2லிருந்து 3 லட்சம் டன் வந்து நிலக்கரி காணாம போயிருக்கு, மிஸ்ஸிங் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருந்தார் அதிமுக ஆட்சியின் மீது. இப்ப அதற்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா இந்த அதானி ஊழலுக்கும்?
எப்படி இல்லாம போகும்னு நினைக்கிறீங்க? கொரோனா காலத்துல மின்சார பயன்பாடு வந்து மக்களுக்கு அதிகமா இருந்தது. பல மாநிலங்கள்ல நிலக்கரி தட்டுப்பாடு. அதானி தான் சோல் சப்ளையரா இருந்தார். அது உண்மையில தட்டுப்பாடா அல்லது தட்டுப்பாடு உருவாக்கப்பட்டுச்சா? இப்ப நமக்கு சொல்ல முடியுமா? நீங்க நிலக்கரி காணோம்னா புக்கில் எழுதியிருக்கீங்க நிலக்கரி வரலன்னு அர்த்தம். அப்போ இது ஏதோ ஒரு இடத்துல மேனிப்புலேஷன் நடந்திருக்கு. யாரோ ஒருத்தர் கோடி கோடியா குவிச்சிருக்காங்க. இதை கேள்வி வந்து கேட்டவர் அமைச்சராக இருந்தவர். அப்ப இது மாதிரியான விஷயங்கள்ல விசாரிக்கணும்னா ஒரு நாடு தழுவிய ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. அதை ஏற்படுத்த விடாம பார்த்துக்கிட்டவர் மோடி. இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜியை ஏதோ ஒரு கேஸ்ல பல மாதங்களாக சிறையில வச்சிருக்காங்க. அந்த கேஸோட மெரிட்டு இதெல்லாம் நம்ம பிறகு பார்க்கலாம். ஆனா ஒரு நபர் வாயே திறக்கக்கூடாது, குறிப்பாக எலெக்ஷன் நேரத்துல களத்துக்கே வரக்கூடாது என்று பாஜக நினைப்பது ஊழல் எதிர்ப்பா? கிடையாது. முடிவுகளை மேனிப்புலேட் பண்ணணும். இந்த மாதிரி கேள்விகளை எழுப்புறவங்களுடைய வாயை மூட வைக்கணும். இப்ப இந்த மாதிரி ஒரு சின்ன நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற ஊழல் முறைகேட்டுடைய அந்த அளவு பார்க்கும்போது நமக்கு இந்த சந்தேகம் வருது. அப்போ வெறும் இப்ப வந்திருக்கிற ஒரு 6000 கோடினா இப்ப நாம கேட்க வேண்டியது என்னன்னா, அப்ப எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை ஆண்டுகள்?
6000 கோடி ஊழல்.
ஏன்னா நீங்க 4 வருஷங்கிறது ஒரு நீண்ட காலம். மின்சார தட்டுப்பாடு வரும்போது நீங்க வந்து அதிக விலை கொடுத்து வாங்குறீங்க. அது இல்லாம அதானி கிட்ட சோலார் மின்சாரத்தை வாங்குறதுக்கு நீங்க நீண்ட கால டெண்டர், அவருக்கு வந்து நீண்ட கால ஒப்பந்தம் போடுறீங்க. அதானி வந்து அதீதமான சலுகைகளை தமிழ்நாட்டில் அனுபவிச்சிருக்காரு. அப்ப நாம வந்து கேள்வி கேட்டுதான் ஆக வேண்டியிருக்கு. இது எல்லாவற்றிலும் என்ன நடந்தது, எதை மறைப்பதற்காக எல்லாமே பயன்படுத்தப்படுது? இடி, ஐடி எல்லாமே எதுக்கு பயன்படுத்தப்படுது? விசாரணை ஏன் வெளிப்படைத்தன்மையோட இல்லாம இருக்கு? ஏன் உச்சநீதிமன்றமே இவ்வளவு கேள்விகள் கேட்குதே? நீங்க வந்து ஒருத்தரை வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்த பிறகு இடி கைது பண்ணக்கூடாதுன்னு சிறப்பு நீதிமன்றம் சொல்ல வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? அப்ப இடியின் கொடுங்கரங்கள் வந்து நீதிக்காக இல்லை, மிரட்டலுக்காக இருக்கு. அப்ப நீங்க ஒரு பக்கம் நீதியும் தள்ள, இன்னொரு பக்கம் மிரட்டி மிரட்டி இன்னொரு முறை கேட்ட மறைக்கிறீங்கன்னா இந்த கேள்வியை மக்கள் முன்னால வச்சே தீர வேண்டியிருக்கு. ஃபைனான்சியல் டைம்ஸுங்கிற பத்திரிகைக்கு இந்தியாவுக்கு சம்பந்தம் இல்லை. அந்த பத்திரிகை எழுதுறாங்க இவ்வளவு பெரிய முறைகேடை அதானி செஞ்சிருக்காரு. ஏன்னா ஒரு உலக பணக்காரரா மாறின பிறகு இதெல்லாம் வெளியில வருது. OCCRPங்கிற ஒரு அமைப்பு வேறெங்கோ நாடுகள்ல இருந்து கொண்டு பல்வேறு டேட்டாவை திரட்டி வெளியிடுறாங்க. ஆனா நம்ம நாட்டுல இருக்கிற சிபிஐ, இது செபி, இந்த மாதிரியான விஷயங்களை டீல் பண்ற விஜிலண்டா இருக்க வேண்டிய எல்லா அமைப்புகளும் வாய்மூடி மௌனமா இருக்காங்க. அப்ப முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கட்டும், நான் வந்து சேவையாற்ற வேண்டியது மோடிக்கு, அவர் என்ன சொல்றா அதை செய்வேங்கிற இடத்துக்கு வந்துட்டா எப்படி மக்கள் இந்த அமைப்புகளை நம்புவாங்க?
நாம தான் கேள்வி எழுப்பணும். இந்த கேள்வி தேர்தலுக்கு பிறகு எதிரொலிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது தேர்தலோட முடியிற பிரச்சனை கிடையாதுங்க. நாளைக்கு ஆட்சி இழந்த உடனே அதானியுடைய சொத்து மதிப்பு சரியலாம். ஆனா அவர் செய்த முறைகேட்டால் பாதிப்பை அடைந்த மக்களுக்கு என்ன மீட்பு, என்ன நிவாரணம்? அவர் அடித்த கொள்ளையால் திருடு போன பொது சொத்துக்களை எப்படி மீட்க போறோம்? அதுக்கு என்ன சட்ட வழிமுறை? சும்மாலாம் மீட்க முடியாது. சட்டப்படிதான் இதெல்லாம் நடந்திருக்கு. அப்ப சட்ட வழிமுறையின்படி இதை ரெக்கவர் பண்ணணும். அதற்கு குரல் கொடுக்கறதுக்கு கம்யூனிஸ்டுகள் மட்டும்தான் இருக்கும். நாங்க அந்த வலுவாக அந்த குரலை கொடுத்துட்டே இருக்க வேண்டியிருக்கும். ஒரு புதிய ஆட்சி அமையும் போது இந்த கேள்வியெல்லாம் அப்படியே ஓப்பன்ல தான் இருக்க போகுது. பார்ப்போம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.